எல்லா பாசுரங்களையும் சேர்ந்து படிப்போம். முதல் பாசுரமும் கடைசி பாசுரமும் இரட்டிப்பு பாசுரம். தந்தை காலில் விலங்கர வந்து தோன்றிய தோன்றல் பின் தமியேன் தன் சிந்தை போயிற்று. திருவருள் அவனிடை பெரும் அளவு இருந்தேனை அந்திகாவலன் அமுதுரு பசுங்கதிரவை சுட அதனோடும் மந்தமாருதம் வனமுலை தடவந்து வலி செய்வது ஒழியாதே. தந்தை காலில் விலங்கர வந்து தோன்றிய தோன்றல் பின் தமியேன் தன் சிந்தை போயிற்று. திருவருள் அவனிடை பெருமளவு இருந்தேனை அந்தி காவலன் அமுதுரு பசுங்கதிரவை சுட அதனோடும் மந்தமாருதம் வனமுலை தடவ வந்து வலி செய்வது ஒழியாதே. மாரிமாக்கடல் வளை வளர்க்கு இளையவன் வரைபுரை திருமார்பில் தாரின் ஆசையில் போயின நெஞ்சமும் தாழ்ந்தது ஒரு துணை காணேன். ஊரும் துஞ்சிற்று உலகமும் துயின்றது ஒளியவன் விசும்பு இயங்கும் தேரும் போயிற்று திசைகளும் மறைந்தன செய்வது ஒன்று அறியேனே. ஆயன் பாயவே என்னை மற்றன் கையில் வளைகளும் கிரை நில்லா பேயின்தார் உயிர் உண்டிடும் பிள்ளை நம் பெண் உயிர்க்கு இறங்குமோ. தூயபாமதி கதி சுட துணையில்லை இணை முலை வேகின்னதால் ஆயன் பேயினுக்கு அழிகின்றது உள்ளமும் அஞ்சேல் என்பார் இல்லையே. கயங்கொள் புன்தலை களிறு உந்து வெண்தரல் வெண்திரல் கழல் பன்னர் பெரும்போரில் மயங்க வெண்சங்கம் வாய் வைத்த மைந்தனும் வந்திலன் மறிகடல் நீர் தயங்கு வெண்திரை திவளை நுண்பனியனும் தழல் முகுந்து கிளமுலை மேல் இயங்கு பாருதம் விலங்கில் என்னாவியை எனக்கெனப் பெறலாமே. ஏழு மாமரம் துளைபடச் சிலை வளைத்து இலங்கையை மலங்குவித்த ஆழியான் நமக்கு அருளிய அருளுடம் பகல் எல்லை கழிகின்றதால் தோழியாம் இதற்கென் செய்தும் துணை இல்லை. சுடர் படு முதுநீரில் ஆழ ஆழ்கின்ற ஆவியை அடுவதோர் அந்தி வந்தடைகின்றதே.
முறியும் பெண்திரை முதுகயம் தீப்பட முழங்கு அழல் எரி அம்பின் வரிகொள் வெஞ்சிலை வளைவித்த மைந்தனும் வந்திலன் என் செய்கேன். எரியும் வெண்கதிர் துயின்றது பாவியேன் இணை நெடுங்கண் துயிலா கரிய நாழிகை ஊழியின் பெரியன கழியுமாறு அறியேனே. கலங்கமா கடல் கடைந்து அடைத்து இலங்கையர் கோனது வரையாகம் மலங்க வெஞ்சமத்து அடுசரம் துறந்தயம் மடிகளும் வாரானால் இலங்கு வெண்கதிர் இளமதியதனோடும் விடைமணியடும் ஆயன் விலங்கல் வேயினது ஓசையுமாய் இனி விளைவது ஒன்று அறியேனேன். முழுது இம் வையகம் உரைகடமறைதலும் முனிவனும் முனி பெய்து மழுவினால் மன்னர் ஆருயிர் வவ்விய மைந்தனும் வாரானால் ஒழுங்கு நுண்பனிக்கு ஒடுங்கிய பேடையை அடங்க அஞ்சிறை கோலி தழுவு நன்னிருள் தனிமையின் கடியது ஓர் கொடுவினை அறியேனே. கனஞ்சை மாமதில் கணபுரத்தவனுடும் கனவினில் அவன் தந்த மனம் செய் இன்பம் வந்து உள்புக எழ்கி என் வளை நக இருந்தேனை சினஞ்சை மால் விடை சிறுபணி ஓசை என் சிந்தையை சிந்துவிக்கும் அனந்தல் அன்றிலின் அறிகுரல் பாவியேன் ஆவியை அடுகின்றதே. வார்கொள் மென்முலை மடந்தையர் தடங்கள் வன்றனைத்தாள் நயந்து ஆர்வத்தால் அவர் புலம்பிய புலம்பலை அறிந்து முன்புரை செய்த கார்கொள் பைம்பொழில் மங்கையர்காவலன் கலிகன்றி ஒலிபாலார் ஏர்கொள் வைகுந்தமாநகர் புக்கு இமையவரோடு கூடுவரே. வார்கொள் மென்முலை மடந்தையர் தடங்கடல் வண்டனைத்தாள் நயந்து ஆர்வத்தால் அவர் புலம்பிய புலம்பலை அறிந்து முன்புரை செய்து கார்கொள் பைம்பொழில் மங்கையர்காவலன் கலிகன்றி ஒலிவல்லார் ஏர்கொள் வைகுந்தமாநகர் புக்கு இமையவரோடும் கூடுவரே. திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம்.